ஜனங்க கோளம்ப கோளம்ப எங்களுக்கு கொண்டாட்டம் ஏய் சில்றையை வாங்கிட்டு சும்மா நிக்கியே போங்க வாருங்க கொண்டாடி போங்க வாருங்க குளிப்பு இந்த தேர்தலிலே நான் அமோக வெற்றி அடைய வேண்டும் என்று அனைத்து ஆலயங்களிலும் அர்ச்சனை செய்வித்து சூடத்தட்டுடன் தட்டுடன் வந்து விட்டார் இவர் என் நண்பர் மேனேஜர் மலதுகை

இந்த பாம்பு நோம்பெல்லாம் இருக்கட்டும் நீங்க ஜெயிச்சு வந்துட்டீங்க ஜனங்களுக்கு என்ன செய்ய போறீங்க உடனே செஞ்சிடணுமா அதெல்லாம் சாவகாசமா பின்னால நாங்க செய்வோம் இந்த பின்னாடி செய்வோம் அப்படி இப்படி எல்லாம் சொல்லி அனாவசிய கற்பனை எங்களை அலைய விடாதீங்க இப்ப உடனே ஜனங்களுக்கு முன்னாடி என்ன செய்ய போறீங்கிறத சொல்லுங்க ரூபாய்க்கு ஒரு படி போட போறேன் என்ன உப்பா சும்மா அப்பு பழனி மலையில ஒவ்வொரு படியிலையும் உட்கார்ந்து இருக்கிறான் பிச்சைக்காரங்க அவங்களுக்கு ஆளுக்கு ஒரு ரூபாய் போட போறேன் அதாவது ரூபாய்க்கு ஒரு படி போட போறேன் கட்டுப்படி ஆகுமா கட்டப்படி தானையா ஏர்க்கனவே செலவு கட்டுப்படி ஆகுமா மற்ற செலவை எல்லாம் குறச்சிக்குவேன் குறச்சிக்குவேனா அஞ்சு புடி குறச்சிக்க அனாவசியமா பேசி மாட்டிடறீங்க ஐயோ ஆரம்பிச்சிட்டோம் இது எங்க போய் முடியுமோ இப்படி கேங்கி கேக்குறாரே பத்திரிக்கை நிரம்பி போறிருக்கு பத்திரிக்கை நிரபேதான் என்ன வா வா வான்னு முணுமுணுக்கறீங்க உருப்படியா இவர் என்ன செய்வாரு படிக்கிற பசங்களுக்கு புடிச்சு விளையாடுறதுக்கு கிட்டு புள்ளி வாங்கி தருவாரா உரிச்சு விளையாடுறதுக்கு கோழி குண்டு வாங்கி தருவார்க்குல்ல பிள்ளைங்க இப்படிதான் ஆனா அதுல ஒரு சௌரியம் புள்ளைங்க இந்த மாதிரி இருக்கிற வரைக்கும் அப்பனுக்கு யோகம் முதல்ல பஞ்சாயத் போர்ட் பிரசிடன்ட் அப்புறம் எம்எல்ஏ அப்புறம் மந்திரி அப்புறம் முதல் மந்திரி லெவலுக்கு கூட போயிடுவானுவோ அப்பா அப்புறம் இதே பசங்களால மேல இருந்து சரசர சரனு கீழே இறங்கி சார பாம்பு மாதிரி சந்துக்குள்ள போய் முடைக்க வேண்டியதான் ஓகேயா நிக்கா ஹா அவளப்படாத அள்ளிக்கிழமை விரதத்தை மறந்துடும் ஓ அவனுக்காக ஆய திறந்து அல்ல விஷயத்தை சொல்றேன் ஓ அவ கோணமாயிடுவான் நம்ம ஒண்டித்தோப்பு கோமன சாமி க க

கொத்தக்கல் சுவத்து மேல என் பையன் ஒழுங்கா உட்காந்துருக்கறான்னா என்ன அர்த்தம் குரங்கு மருந்து நல்ல ஆனால் செய்ய அர்த்தம் ஆ என்ன ஆ உச்ச மாமா மூல வளர்ச்சிக்காக குரங்கு ரத்தம் கொடுத்தாரு இப்போ எப்படி இருக்கு எனக்கு ஒன்னும் வித்தியாசமே தெரியலப்பா அப்படியே தான் இருக்கு என்னப்பா அது இது அறிவிப்படுத்துது சொன்னீங்க ஏன்பா இங்க அரிப்படுத்தா வலது கையால சுலபமா சொரிஞ்சுக்கலாமே அதை விட்டுட்டு என்னன்னு தெரியலப்பா நேத்து ராத்திரில இருந்து என்ன அளவரப்படாத பழக்கமா கையால தான் விரட்டுவான் இப்ப வாயாலேயே கடிக்கிறான

என்னன்னே தெரியல அங்கெல்லாம் நம்ம சொந்தக்காரங்க இருக்கிற மாதிரியே தெரியுது அப்புறம் ராமேஸ்வரத்துக்கு போய் சாмия கும்பிட்டுட்டு அங்க இருந்து ஒரே தாவுல இலங்கைக்கு போய் அங்க இருந்து ஒரே தாவுல இந்தியாவுக்கு வந்து தாவிக்கிட்டே இருக்கணும் போல தோணுது ஹே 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 1 நிமிஷம் இராதலா யாவாரத்துக்கு வாங்கிட்டு போறேன் இலே இல்ல ஏன்னா ஏன்னா காசு குடுத்து வாங்கிட்டு வந்திருக்கல ஏன்னா ஒண்ணு ஐயா நீங்க பெத்த பிள்ளை என் கொய்யா தோப்புக்குள்ள நுழைஞ்சு சாதாரண கிரமங்களா பழத்தை தின்றுனாலும் பரவாயில்லையே பிங்கெல்லாம் கடிச்சு நாசமாக்கிட்டாம் ஐயா ஐயா கொய்யா விடுங்க தேங்காய்க்கு வாங்க ஐயா உங்க பையன் என் தென்னந்தோப்பியா அழிச்சுங்க ஐயா எல்லாத்துக்கும் அஷ்டம் கொடுப்பாரு கொடுக்கறதையும் கொடுத்துட்டு கொழுப்ப இந்தாங்க இது ஆயிரம் ரூபா இருக்கு ஆளுக்கு பாதியா பிரிச்சுங்க அப்படிதான இருக்கும் அப்படி இருப்பான் போங்க பாத்தியா முன்னெல்லாம் என் பையனுக்கு ஒரு மாசத்துக்கு இருநூறு ரூபா செலவாகும் அவன் குரங்கா மாறினதுக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கில் செலவாகிட்டு இருக்கு ஓகேயா ஐதியத்தை சொன்னேன் அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா ஒழுசா குணமாயிடுவான்னு சொன்னாரு எது இந்த குரங்குக்கு கல்யாணம் என்ன விளையாடுறியா நீ கல்யாணத்தால ஐத்தியமா குணமாவது அவ விஷயம் என்ன சாதாரண விஷயம் இல்ல டிக்கெட் அப்ப நீ நான் ஆண்டி பண்டாரம் எம்மிடம் எட்டியில் பட்டையும் கழுத்தில் கொட்டையும் மட்டுமே உண்டு

நீ இங்கே இரு எங்க அப்பா அங்க பேசிக்கிட்டு இருக்காரு அவர்கிட்ட தாவி போய் சம்மதம் வாங்கிற நீ பின்னாடி வா நீ சீவல பெரு ஆண்டிக்கு துரோகம் பண்ண அந்த ஒண்ண போட்டு உழுக்குது என்ன பரவாயில்ல என் புள்ளதான் குரங்க ஆயிட்டான் அவனுக்காக மனுஷ ரூபத்துல ஒரு பையன் பிறந்தா என் சொத்து பூரா எழுதி வைக்கலான்னு கனவு கண்டுகிட்டு இருந்தேன் அவனுக்கு கல்யாணமே நடக்காத நடக்கும் குதிக்குது நீயா நிச்சயம் நடக்கும் அப்பா

நாங்க ஏற்கனவே ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்தாச்சு விவகாரம் வாங்கி வரைக்கும் வந்துடுச்சா வச்சு மரியாதையா அவங்க கல்யாணத்துக்கு சம்மதம் கொடுத்துரு இல்ல இன்னும் ஒன்பது மாசத்துல உன் குடும்பத்தோட மானம் மரம் ஏறிடும் கூட சேர்ந்து கப்பல் ஏறிடும் ஆவிங்களா அவுத்துட்டீங்களேடா மாமா என் கிட்ட வாங்க உங்களை அணைச்சுக்கிற மருமகளே ஒன்றே அப்போ! மதிக்கிறேன்